அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த ஒரு வார்த்தை போதும். இதனை ஓதி அல்லாஹ்விடம் உதவி கேட்டால் அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும். இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. அசருக்கு பின் இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருக்கின்றது. இதனை யார் ஓதுகிறாரோ, யகீனோடு இஹ்லாஸோடு ஓதுகிறாரோ, அல்லாஹுவினுடைய உதவி அவர்களை வந்தடையும். இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. அசருக்கு பின்னால் உள்ள நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்போம், அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வோம், பாவ மன்னிப்பு தேடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். நம்முடைய துஆக்களுக்கும் அல்லாஹ் பதில் வழங்குவான். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். என்ன துஆ என்றால், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று வரக்கூடிய இந்த துஆவை இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் அசருக்கு பின் ஓதுவோம். அசருக்கு பின்னால் உள்ள நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம், ஜும்ஆவுடைய நாளில் இருக்கின்ற மிகச்சிறந்த நேரம். இந்த நேரத்திலே நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.